ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் இரண்டாம் பருவம் ரெண்டாவது பாடம் பார்த்தீங்கன்னா அளவைகள் பயிற்சி ரெண்டு புள்ளி ரெண்டு கொள்குறி வகை வினாக்கள். பத்தாவது கொஷின் பாருங்கள். வட்டத்தின் பரப்பளவுக்கான உதவும் சூத்திரம் டேஷ் ச சதுர அலகுகள். சூத்திரம் வட்டத்தின் பரப்பளவுக்கு என்னது? Pi R square. ரெண்டாவது ஆப்ஷன் தான் கரெக்டு. அதுக்கப்புறம் பதினோராவது கொஷின் பாருங்கள். ஒரு வட்டத்தின் பரப்பளவிற்கும் அதன் அரை வட்டத்தின் பரப்பளவிற்கும் இடையே உள்ள விகிதம். வட்டத்தின் பரப்பளவு பை ஆர் ஸ்கொயர், அரை வட்டம்னா வகுத்தல் ரெண்டுன்னு வரும். அப்போ பாருங்கள், வட்டத்தின் பரப்பளவு பை அரை வட்டத்தின் வட்டத்தின் பரப்பளவு. அப்போ வட்டத்தின் பரப்பளவு என்னது? பை ஆர் ஸ்கொயர் பை, இது அரை வட்டம்னா பையில் அதே தான் வரும். அப்போ பை ஆர் ஸ்கொயர் பை ரெண்டு. அப்போ இங்கே ரெண்டு வகுத்தல்ல இருக்குது, மேலே வந்துச்சுன்னா பெருக்கலாம் மாறிடுமா? அப்போது ரெண்டு pi r square by pi r square. அப்போ இந்த இது கேன்சல் ஆகிடும். அப்போ இங்கே ரெண்டு இருக்குன்னு கீழே வந்து ஒன்று இருக்கிறதா அர்த்தம். அப்போ விகிதம் பார்த்திங்கன்னா ஈஸ்டில் வரும். அப்போ ரெண்டு is to ஒன்றுன்னு வரும் இதுக்கு ஆன்சர். அப்போ ரெண்டு இதுக்கு ஃபஸ்ட்டு ஆப்ஷன் தான் கரெக்டு, ரெண்டு is to ஒன்று. அதுக்கப்புறம் பாருங்கள் பன்னிரெண்டாவது கொஷின், ஆரம் எண் அலகுகளுடைய வட்டத்தின் பரப்பளவு. வட்டத்தின் பரப்பளவு ஃபார்முலா பார்த்திங்கன்னா வட்டத்தின் பரப்பளவு பார்த்திங்கன்னா பை ஆர் ஸ்கொயர் சதுர அலகுகள்னு வரும். ஆனால் ஆரம் வந்து அவங்க என்னன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஆரம்னா ஆறுக்கு பதிலாக எண்ணு போனப்போ பை என் ஸ்கொயர் சதுர அலகுகள்னு வரும். அப்போ இதுக்கு ஆன்சர் பார்த்திங்கன்னா நாலாவது ஆப்ஷன் கொடுத்துக்கிறாங்களே, இதுதான் கரெக்ட் ஆப்ஷன். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். கொள்குறி வகை வினாக்கள் இருந்தது ஒன்பது மூணு கொஷனுக்கு ஆன்சர் கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இதோட இந்த பயிற்சி முடியுது.